தலைகீழாக மாறிய நடிகை சாவித்திரியின் வாழ்க்கை காரணம் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரையான காலகட்டத்தில் தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலகில் லேடி சூப்பர் ஸ்டார், நடிகர் திலகம் என்ற புகழோடு உச்சத்தில் இருந்தவர்தான் நடிகை சாவித்திரி. நவரசங்களையும் தனது முகபாவனையினாலே வெளிப்படுத்தக்கூடிய நடிகை. ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து தனது திறமையினால் சினிமாவினுடைய வாய்ப்புகளை பிடித்து முன்னணி நடிகையாக உயர்ந்தவர் சாவித்திரி. அன்றைய காலகட்டத்திலே எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், என்டிஆர் என ஏராளமான முன்னணி நடிகர்களோடு ஜோடி போட்டு நடித்தவர். இவ்வளவும் சரியாத்தான் போய்கொண்டிருந்தது. என்றைக்கு ஜெமினி கணேசனை காதலித்து திருமணம் செய்து கொண்டாரோ அன்றிலிருந்து அவராலேயே மீள முடியாத துயரத்துக்குள் ஆளானார். சாவித்திரியினுடைய வாழ்க்கையின் சீரழிவுக்கு முக்கிய காரணம் ஜெமினி கணேசன் தான் என்று பலரும் சொல்லலாம். அதிலும் உண்மையும் இருக்கத்தான் செய்கிறது. அவரையும் தாண்டி ஒரு அரசியல்வாதி தான் மிகப்பெரிய காரணம் என்றால் நம்புவீர்களா? நீங்கள் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. ஜெமினி கணேசன் சாவித்திரியை மணக்கும் போது அவருக்கு ஏற்கனவே இரண்டு மனைவிகள். இந்த விஷயம் சாவித்திரிக்கு தெரியாமல் தான் ஜெமினி கணேசன் சாவித்திரியை திருமணம் செய்து கொண்டார். சாவித்திரிக்கு இந்த விஷயம் தெரிய வந்த போது அவரால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. பிறகு ஜெமினி கணேசனோடு சண்டை ஏற்படுகிறது. அந்த சண்டைக்கு பிறகு சாவித்திரி தனியாகத்தான் வாழ்ந்தார். அவரிடம் நிறைய பணம், நிறைய சொத்து இருந்ததால சாவித்திரி யாரிடமும் மண்டியிடவில்லை. ஒரு ராணி போல வாழ்ந்தார். தனியே வாழ்கிறார், நிறைய சொத்துக்களும் இருக்கிறது என்றவுடன் ஒரு அரசியல்வாதி இவர் மீது கண் வைக்கிறார். அவரை வசப்படுத்திக் கொள்ள முயல்கிறார். ஆனால் சாவித்திரி இதுக்கெல்லாம் மசியவே இல்லை. அரசியல்வாதிக்கு கோபம் தலைக்கேறி விடுகிறது. தனது நோக்கம் நிறைவேறவில்லை என்ற விரக்தி ஏற்படுகிறது. எப்படியாவது பழிவாங்கி விட வேண்டும் என்று திட்டமிட்டு வருமான வரித்துறையை ஏவிவிட்டு சோதனையை செய்ய வைக்கிறார். அந்த நேரத்தில் சாவித்திரிக்கு ஆதரவாக யாரும் இல்லை. ஜெமினி கணேசன் கூட கண்டுகொள்ளவில்லை. வருமான வரித்துறையின் சோதனையில் மொத்த சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. பிறகு என்ன, தெருவுக்கே வந்துவிட்டார் சாவித்திரி. அவரை சுற்றி இருந்தவர்கள் கூட சாவித்திரியை ஏமாற்றினார்கள். கணவரின் மோசடி, அரசியல்வாதியின் பழிவாங்கல், நயவஞ்சக போக்கு என எல்லாம் சுழன்றடித்து சாவித்திரியை ஒரு வழி பார்த்து விட்டன. பின் நாட்களிலே மதுவுக்கு அடிமையாகிவிட்டார். கோமாவில் கூட இருந்து பரிதாபமாக வாழ்க்கையை முடித்துக் கொண்டு விட்டார். சாவித்திரியினுடைய இந்த கதையை கேட்கும் போது அந்த அரசியல்வாதி யார் என்று தெரிந்து கொள்ள உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். எனக்கும் அப்படித்தான் இருந்தது. எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. உங்களுக்கு யார் என்று தெரிந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த video பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் ஒன்று பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.